பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நிகழ்வு, அதே போல செல்வராஜா ரவிவர்மன் அவருடைய பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நிகழ்விலும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். சிவராமண்ணனை பொறுத்தவரையிலே நான் அவருடன் பழகியது என்பது கிடையாது. ஆனால் நான் ஒரு போராளியாக இருந்த காலப்பகுதியிலே அவர் சம்பந்தமாக ஊடகத்துறையிலே நான் கற்றுக்கொண்டதுதான் கூட. ஆனால் இந்த இடத்திலே சிவராமண்ணனுடன் நெருங்கி பழகி அவருடன் ஒன்றாக இருந்த மூத்த ஊடகவியலாளர் தவச்செல்வன் அவர்கள் இங்கே இருக்கின்றார். அவருக்கு அவர் சம்பந்தமாக நிறைய விடயங்கள் இந்த இடத்தில் இருப்பவர்களுக்கு கூற முடியும் என்று நான் நம்புகின்றேன். அதே போன்று என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் விடுதலைக்காக பல தியாகங்களை செய்து ஆயுத ரீதியிலே போராடி இருக்கலாம். ஆனால் அந்த போராட்ட நியாயங்களை, அந்த போராட்டத்தினுடைய இந்த மக்களினுடைய அந்த விடுதலை உணர்வுகளை, அந்த விடுதலையினுடைய தேவைப்பாட்டை உலகிற்கு எடுத்துச் சொன்னவராகவே நான் தராகி சிவராமன் அவர்களை பார்க்கின்றேன். என்னை பொறுத்தவரையிலே தமிழ் ஊடகத்தை விட சிவராமண்ணன் அவர்கள் ஆங்கில ஊடகத்திலே இந்த சர்வதேசத்துக்கு கூறிய கருத்துக்கள் என்பது மிகவும் பெருமதியானது. அது எமது விடுதலையை, எமது விடுதலை போராட்டத்தை உலக நாடுகள் திரும்பி பார்க்க வைத்த அளவிற்கு அவர் தன்னுடைய பணியை இங்கே ஆற்றியிருக்கின்றார். அதே போன்று ஆயுத போராட்டம் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். அதனுடைய தேவையை இந்த இந்த மண்ணிலே அந்த அரசியல் சக்தியாக நாங்கள் மிக பெரும் அளவிலே ஒரு பணியை செய்ய வேண்டிய தேவையை, அதனுடைய கட்டாயத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து அந்த அரசியல் ரீதியான அந்த உயர்வுக்கு காரணமாக இருந்தவர் சிவராமண்ணன் அவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அவருடைய பங்களிப்பு என்பது மிகவும் காத்திரமான பங்களிப்பாகவே இருந்தது. சிவராமண்ணன் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையும் அவர் சம்பந்தமாக நாங்கள் தேடல்கள் இருந்ததில்லை. அவருடைய ஆர்டிகளை பார்ப்பதும் தமிழ் நெட்டை பார்ப்பதுமாகத்தான் இருந்தது. அதன் ஊடாக அவர்கள் சாதாரண ஊடகவியலாளராகவே நாங்கள் பார்த்தோம். ஆனால் அவருடைய இறப்பிற்கு பின்னர் தான் அவருடைய பெருமதி என்ன, அவர் என்னென்ன செய்தார், அவருடைய இழப்பால் எங்களுடைய தமிழினம் எவ்வளவு பின்னடைவை சந்தித்தது என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது.
ஆகவே இதே போன்று ஊடகவியலாளர்கள் இன்னும் இந்த மண்ணிலே வளர வேண்டும்.
ஆகவே இதே போன்று ஊடகவியலாளர்கள் இன்னும் இந்த மண்ணிலே வளர வேண்டும்.
நாங்கள் இன்னும் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனம், இன்னும் நாங்கள் விடுதலை அடையவில்லை.
நாங்கள் இன்னும் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனம், இன்னும் விடுதலை அடையவில்லை.
ஆகவே எங்களுடைய நியாயங்களை இந்த யுத்தத்துக்கு பின்பு நாங்கள் படுகின்ற அவலங்கள், துன்பங்கள், எங்களுடைய மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை தராகி சிவராமண்ணன் அவர்கள் போன்று இந்த ஊடகவியலாளர் அவர்களும் சர்வதேசத்துக்கு உரத்து சொல்லக்கூடியவர்களாக, நியாயங்களை எடுத்து கொண்டு போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
ஆகவே எங்களுடைய நியாயங்களை பின்பு நாங்கள் படுகின்ற அவலங்கள், துன்பங்கள், எங்களுடைய மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை சிவராமன் அவர்கள் போன்று இந்த ஊடகவியலாளர் அவர்களும் சர்வதேசத்துக்கு உரத்து சொல்லக்கூடியவர்களாக, நியாயங்களை எடுத்து கூடியவர்களாக இருக்க வேண்டும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி.